வரும் பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு ஆதரவு கொடுப்பதாக உழைக்கும் மக்கள் விடுதலை கழக கட்சியின் தலைவர் தேக்கமலை கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் கட்சியினர் பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர் அக்கட்சியின் தலைவர் கூறியதாவது:
மீண்டும் பாரத பிரதமராக வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் பாரதிய ஜனதாவினுடைய தலைவரும் கூட்டணியுடைய தலைவர் மோடிஜி அவர்கள் மீண்டும் பிரதமராகவும், தமிழகத்திலே வாழுகின்ற 50 லட்சம் போயர் சமுதாய மக்கள் சார்பாக இன்றைய தினம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் ஆதரவு அளிப்பது என்று முடிவு செய்து தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணன் மதிப்புமிகு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் இன்றைக்கு எங்களுடைய உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் போயநாயக்கர் இளைஞர் பேரவை சார்பாகவும் நாங்கள் இன்றைக்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றோம். அதே போல இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கைகள் தொடர்ச்சியாக இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்து எங்களை ஏமாற்றி வந்த நிலையில் எங்களுடைய கோரிக்கைகளை பூர்த்தி செய்வதற்காக நாங்கள் இருக்கின்றோம் என்று தைரியமாக எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்து ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவது என்று ஆற்றல் மிகு பாரதிய ஜனதாவுடைய தமிழக மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் எங்களை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே எங்களுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய 50 லட்சம் போயர் சமுதாய மக்கள் சார்பாகவும் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் நாங்கள் பெருந்தன்மையோடு இந்த பாரதிய ஜனதா கூட்டணியிலே நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம். தொடர்ச்சியாக வருகின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலே மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் இணைந்து இந்த தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகி இருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் எங்களுடைய போயர் சமுதாய மக்கள் சார்பாகவும் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் ஆங்காங்கே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை அணுகி அந்த வேட்பாளர்களுக்கு வெற்றி பெறுவதற்காக எங்களுடைய போயர் சமுதாய ஓட்டுகள் அனைத்தும் சிந்தாமல் சிதறாமல் பாரதிய ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான கூட்டணியில் வெற்றி பெறுவதற்கான நிகழ்ச்சியை நாங்கள் உழைப்போம். தொடர்ந்து நாங்கள் பாடுபடுவோம். தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதாத்தினுடைய தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை பொறுமையாக கேட்டு அத்தனை கோரிக்கைகளையும் கிடைப்பதற்கு முயற்சி செய்து உங்களுடைய கோரிக்கைகளை இந்த இரண்டு திராவிட கட்சிகள் ஏமாற்றி இருந்தாலும் கூட இந்த பாரதிய ஜனதா உங்களுக்கு கூட கைகோர்த்து நிற்கும் என்ற உத்தரவாதத்தை அளித்திருக்கின்றார். அதற்கு எங்களுடைய உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் பாரதிய போயநாயக்கர் இளைஞர் பேரவையின் சார்பாகவும் மதிப்புமிகு அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு எங்களுடைய அமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த பயணம் தொடர்ச்சியாக இருக்கும். அதே போல எங்களுடைய கோரிக்கைகள் போயர் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 50 லட்சம் போயர் சமுதாய மக்களுடைய அடிப்படை கோரிக்கையான கல்லுடைக்கும் தொழிலாளர் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். எங்களுடைய உள்ளாட்சியிலே பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய போயர் சமுதாய மக்கள் ஒரு சட்டமன்றத்திலே இடம்பெறுவதற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தமிழகத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு நாங்கள் விடுத்தோம். அதை உன்னிப்பாக கேட்டுக்கொண்டு இது போன்ற பாடுபட்டு நாட்டினுடைய உள்கட்டுமான வளர்ச்சிக்கு இன்றியமையாது பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தோளோடு தோள் என்று நாங்கள் உங்கள் உறுதுணையாக இருப்போம். உங்கள் கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நிச்சயமாக நிறைவேற்றும் என்று சொல்லி தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அதற்காக எங்களுடைய உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 50 லட்சம் போயர் சமுதாய மக்களின் சார்பாக போயநாயக்கர் இளைஞர் பேரவையின் சார்பாகவும் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம். அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 பாராளுமன்ற தொகுதியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அந்தந்த வேட்பாளர்களுக்கு எங்களுடைய அமைப்பின் சார்பாக முன்னின்று அவர்கள் வெற்றி பெறுவதற்கு பாடுபடுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க?
இதற்கு முன்னாடி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 2001 திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய போயர் சமுதாயத்தின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடியே நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கையில் இந்த 50 லட்சம் ஓட்டுகள் வாங்குறதுக்காக மட்டும் இவங்க தேர்தல் அறிக்கையில் கொண்டு வர்றாங்க. தேர்தல் அறிக்கையில் இருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். ஏடிஎம்கேலையும் டிஎம்கேலையும் மாறி மாறி தேர்தல் அறிக்கையில் இருக்கு. ஆனால் தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்து எங்களுடைய ஓட்டுகளை மட்டும் வாங்குறாங்க. ஓட்டுகள் வாங்கினதுக்கு அப்புறம் வெற்றி பெறாங்க. வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் இந்த இரண்டு கட்சிகளை நேரடியாக நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுங்கள், எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கன்னு இதை சொல்லி மாறி மாறி சொல்லி வந்துட்டு இருக்கோம். ஆனால் எங்கள் கோரிக்கையை சட்டமன்றத்திலே பேசுறதில்ல, எங்களை ஜெயிச்சதுக்கு அப்புறம் எங்களை மதிக்கிறது கூட கிடையாது. இது வரைக்கும் 50 லட்சம் போயர் சமுதாய மக்கள் கல் உடைக்கிறவங்க, கட்டட வேலை செய்கிறவங்க, இன்னைக்கு வந்து கிணறு வெட்டுறவங்க, கோயில் சிற்பிகள், இந்த மாதிரி நாட்டினுடைய உள்கட்டுமான வளர்ச்சிக்கும் நாட்டின் நாகரிகத்திற்கும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட இந்த சமூகத்தை இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் புறக்கணித்து விட்டார்கள். ஆகவே நாங்கள் தேர்தல் புறக்கணிப்பை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கின்ற பொழுது இந்த சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயங்களை எல்லாம் ஒன்றிணைந்து இந்த திராவிட கட்சியை வீழ்த்துவதற்கு நாங்கள் உங்களோடு கூட இருக்கிறோம் என்று தமிழகத்தினுடைய மாநில தலைவர் மதிப்புமிகு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்ததன் அடிப்படையில் நிச்சயமாக கடைசி வரை நாங்கள் தமிழக பாரதிய ஜனதாவோடு கூட நின்று இந்த இரண்டு திராவிட கட்சிகளை வீழ்த்துவதற்கு உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து,
இப்போ தமிழகத்துல எந்த மாவட்டத்தில் அதிகமா இருக்கிறீங்க, என்ன சமுதாயம்?
தமிழகத்துல இந்த சமுதாயம் எந்த மாவட்டத்துல அதிகமா இருக்காங்க?
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல, கிருஷ்ணகிரியில், தருமபுரியில், சேலம், கரூர், தேனி, திருச்சி, அதே மாதிரி திண்டுக்கல் போன்ற தொகுதிகளில் எங்கள் சமுதாய மக்கள் குறைந்தது 60,000 ஓட்டுகளுக்கு மேலே இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் எங்கள் சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் இன்னைக்கு 20,000 ஓட்டு, 25,000 ஓட்டு வாங்கக்கூடிய தகுதியுள்ள எங்கள் சமுதாய மக்கள் இருக்கிறாங்க.
பிஜேபி சைடு உங்க கோரிக்கையை வந்து நிறைவேற்றுறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்களா?
எங்களுடைய கோரிக்கையை தமிழக பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களிடம் நாங்கள் கொடுத்தோம். அவரும் எங்களுடைய கோரிக்கைகளை அனைத்தும் படித்து பார்த்து எங்களுடைய விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு நிச்சயமாக உங்களோடு உறுதுணையாக இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு நான் உடனிருந்து உங்களுக்கு செய்து தருகிறேன் என்ற உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்.
நம்பிக்கை இருக்கவங்களுக்கு ஏன்னா 20 வருஷம் திராவிட கட்சிகள் எதையுமே செய்யலைங்கிறீங்க. இப்போ உங்களுக்கு புதுசா பண்ணித்தரேன்னு இருக்காங்க. நம்பிக்கை இருக்கவங்களுக்கு
எங்களுக்கு இப்போ 2 திராவிட கட்சிகளும் கிட்டத்தட்ட 15-20 ஆண்டுகள் ஏமாற்றியதனுடைய விளைவு இன்றைக்கு தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கின்றோம். அவர்களுக்கு உறுதுணையாக கடைசி வரை இருப்போம். மக்கள் கல் உடைக்கிறவங்க, கட்டட வேலை செய்யறவங்க, இன்னைக்கு கிணறு வெட்டுறவங்க, கோயில் சிற்பிகள், இந்த மாதிரி நாட்டினுடைய உள்கட்டுமான வளர்ச்சிக்கும் நாட்டின் நாகரிகத்திற்கும் சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயங்களை எல்லாம் ஒன்றிணைந்து இந்த திராவிட கட்சியை வீழ்த்துவதற்கு கூட என்று இந்த இரண்டு திராவிட கட்சிகளை வீழ்த்துவதற்கு உழைக்கும் மக்கள்
தமிழகத்துல அந்த சமுதாயம் எந்த மாவட்டத்துல அதிகமா இருக்காங்க?
அதுக்கு திண்டுக்கல் போன்ற தொகுதிகளில் இந்த சமுதாய மக்கள் குறைந்தது 60,000 ஓட்டுகளுக்கு மேல இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு 20,000 ஓட்டு, 25,000 ஓட்டு வாங்கக்கூடிய தகுதியுள்ள எங்கள் சமுதாய மக்கள் இருக்காங்க. கோரிக்கையை தமிழக பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களிடம் நாங்கள் கொடுத்தோம். அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை
அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா ஸ்ட்ரைட்டாக பாருங்கண்ணா. அண்ணா.